சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் ரொம்ப கவனமா இருங்க. நம்பர் ஒன், முதலாவதாக நீங்க வந்து ஆயிரம் காரணங்களை சொல்லலாம். என் மனைவி என் கூட இல்லை, என் கணவனார் என் கூட இல்லை, என்னை நான் இப்படி ஒரு பட்ட ஒரு சூழ்நிலையில சிக்கியிருக்கேன், என் மேனேஜர் அந்த மாதிரி, என்னுடைய தலைவன் அந்த மாதிரி. நன்றாய் நினைத்துக் கொள்ளுங்கள், கல் இது தவறான உறவுக்கு நீங்க எந்த விதமான கருத்தையும் உங்க பக்கத்துல சொல்லவே முடியாது. கர்த்தரிடத்துல அந்த சூழ்நிலையை சொல்லவே முடியாது. ஆண்டவர் என்ன சொல்றாரு? யோசேப்பை நம்முடைய கண்களுக்கு முன்பாய் காண்பித்து, அப்படிப்பட்ட நெருக்கமான ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா உன் உயிர் போனா கூட பரவாயில்ல, நீ செத்தா கூட பரவாயில்ல, உன்னை சிறைச்சாலையில போட்டா கூட பரவாயில்ல, அங்க இருந்து நீ ஓடிருன்னு தான் கர்த்தர் சொல்றாரு. சாமுவேல் இடத்துல சொன்னது மாதிரி தன்னுடைய கண்ணுக்கு முன்னாடி ஏலியின் பிள்ளைகள் அந்த அசுத்தமான பாவத்தை செஞ்சுட்டு இருக்கும்போது நீ பரிசுத்தமா வாழுன்றதுக்காக தான் சாமுவேலை கர்த்தருக்கு முன்னாடி வச்சிருக்கிறார், நமக்கு முன்னாடி. அதனால சிலர் காரணம் காமிக்கிறாங்க. எங்க வாழ்க்கை வாழ்ந்தா தானே தெரியும் உங்களுக்கு, எங்களை மாதிரி.